ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. மாறிவரும் காலச்சூழல், பணிச்சுமை போன்றவற்றால் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான பாச பிணைப்பு, கணவன் மனைவி, குறிப்பாக புதுமண தம்பதியர் இடையேயான புரிதல் குறைபாடு காரணமாக ஏற்படும் மனநல பாதிப்புகளை எதிர்கொள்வது குறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன் மனநல மருத்துவர் பிரதீப் முத்தையாவுடன் நடத்திய கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி. ஒரு மனிதனாக நாம் பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது அப்படின்றது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். நம்மளோட இன்றைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது எந்த மாதிரியான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கை நோக்கி நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்மிடையே பேசுவதற்காக டாக்டர் பிரதீப் முத்தையா வந்திருக்காங்க. ஒரு வயசுல இருக்கிற குழந்தைன்னு நினைச்சுப்போமே, இந்த சுச்சுவேஷன், இந்த சூழ்நிலை வந்து இன்னும் அஞ்சு ஆண்டுகளுக்கு மாற போறதில்ல, இல்லை இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு மாற போறதில்ல.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை இன்னைக்கு ஒரு வயசுல இருக்கிற குழந்தைக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் நெட்ஃப்ளிக்ஸோ இல்லை ஏதோ ஒரு ரைம்ஸோ அதை எதையோ போட்டுட்டு அவங்க அவங்க ஹாப்பியாக இருந்தால் நம்ம வேலை செய்யலாம். ஏன்னா முக்கால்வாசி எல்லாருமே ஆன்லைனில் தான் இப்போ இருக்காங்க. ஸோ வீட்டில் பேரண்ட்ஸ் இருந்தாலுமே இந்த விஷயங்களில் வந்து அவ்வளோ கவனம் போக மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா அவங்களால முடியல. அந்த நேரத்தில் தான் ஏதாவது மீட்டிங் இருக்கும், அந்த நேரத்தில் தான் இவங்க வந்து டார்கெட்டை முடிக்க வேண்டியிருக்கும், யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்றத்தை கேட்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
ஸோ ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் இந்த டிவைசஸோட. ஓகே, ஆல் ஆஃப் அஸ், நாம் என்ன வயசாக இருந்தாலும், I think பேரண்ட்ஸாக ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேன்.
ம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இவ்வளோ தூரம் நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணது கிடையாது.
ம்.
ஸோ அப்போது வந்து அப்போ வந்து இருந்த பேரண்ட்ஸுக்கும் இப்போ இருக்கிற பெற்றோருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ உள்ள பெ பெற்றோர் வந்து எப்படியும் வந்து ஒரு நாற்பது வயசில் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். இப்போ வந்து அவங்களுக்கு ஐம்பது வயசு ஆகலாம். அதே மாதிரி அவங்களோட பிள்ளைங்க, அந்த பெற்றோருக்கும் இப்போ இருக்கிற பெற்றோருக்கும் இருக்கிற வயது வித்தியாசம் ஜாஸ்தி. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த டெ டெக்னாலஜியை யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும் நிறையா தெரிஞ்சிருக்காது அவங்களுக்கு. இந்தந்த விஷயத்தெல்லாம் நம்ம இதில் புக் பண்ணலாம், எப்படி ஸ்விக்கி ஆர்டர் பண்ணுறது, இல்லை எப்படி வந்து காய்கறி ஆர்டர் பண்ண, அதெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது, இது கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட பேரண்ட்ஸுக்கும் இப்போது குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் வந்து, அதாவது ஒரு முப்பத்தோரு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு பிள்ளைங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா?
ம்.
அந்த ஏஜ் கேப்பை எப்படி நீங்கள் அட்ரஸ் பண்ணுவீங்க அந்த பிரச்சனையை? இப்போ இப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருப்பாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு அம் அறுபது வயசு இருக்கிற பேரண்ட்ஸு எப்படி வந்து இதை மேனேஜ் பண்ணுவாங்கன்ற? ஏன்னா இப்போ வந்து பசங்களுக்கு வந்து அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஏஜில் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ இருக்கிற பெற்றோர் வந்து ஒரு ஐம்ப ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபதுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த செல்ஃபோனை வந்து அவங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியாது, அவ்வளோ அடிக்டாகவும் ஆயிருக்க மாட்டாங்க.
சரி. சரி.
அவங்க வந்து எப்படி வந்து அவங்களோட சைக்காலஜிய மாத்திக்கிறது? ஏன்னா வந்து பேரண்ட்ஸுக்கு தெரியாது புள்ள இவ்வளோ தூரம் வேல பாக்குது அப்படின்னு தெரியாது. பத் பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம் வேல பாக்குறாங்க பையங்க.
ரைட்.
அவங்க எங்கேயோ ஊர்ல இருப்பாங்க. பேரண்ட்ஸ் அவங்க வீட்ல இருப்பாங்க. யாரும் அவங்கள வந்து பார்க்க கூட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து படிச்சு பசங்கள வந்து படிக்க வச்சு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த பிறகு, இந்த பிள்ளைங்க வந்து அவங்கள பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு அ சந்தேகமும் இருக்குது. அப்படிப்பட்ட பெற்றோரும் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க நம்ம இந்த நிகழ்ச்சிய. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
ஒன் திங் நான் என்ன சொல்லுவேன்னா, do things that make you happy. உங்களுக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குதோ அதை பண்ணணும்.
ம். ம்.
So, எந்த வயசாக இருந்தாலும் எவ்ரி டே, டெய்லி ஏதாவது ஒரு உங்களுக்கு சந்தோஷம் எது கொடுக்குதோ அதை பண்ணணும். உங்கள் பசங்களை நீங்கள் வந்து ஓப்பனாக இருங்க. அவங்க எது எது வந்து பேசினா நீங்கள் கேளுங்க, லிசன். அட்வைஸ் கேட்காம கொடுக்க வேணாம்.
ம்.
ரைட்? ஸோ
ஸோ நீங்க வந்து நீங்களாவே போயி அவங்க கிட்ட போய் இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு சொல்ல வேணான்றீங்க.
வேண்டாம். Because அது சொன்னால் மோஸ்ட் ஆஃபன் இப்போ நான் ஜெனரேஷன் நான் பார்க்குறேன், டிஃபென்ஸ் டிஃபென்சிவ்னஸ் ஆகிடுது.
அதான் சொல்றேன். ம். ம்.
நீ உங்களுக்குலாம் எதுவும் தெரியாது, என்கிட்டயே அதெல்லாம் வந்து சொல்கிறீங்கன்னு.
ம். ம்.
பட் அவங்க வந்து சரி, என் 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 சன் இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்கிட்ட வந்து பேசுகிறான், சரி நான் கேட்குறேன், அட்வைஸ் கேட்டால் நான் தரேன்.
ம். ம். ம்.
பட் நான் வந்து ஒரு ஓப்பன் மைண்டடாக கேட்குறேன், என்ன ஆச்சு ஏதாச்சு, அண்ட் I'm compassionately listening.
ம். ம்.
நான் ஃபுல் ஓப்பன் ஹார்ட்டடாக கேட்டுட்டு இருக்கேன், என்ன நடக்குது, என்ன ஆச்சு, ஓகே எப்படி ஆச்சா, என்னோட சப்போர்ட் என்ன உனக்கு ஆஃபர் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
So that gentleness, that kindness, that warmth.
So பெற்றோர் வந்து பிள்ளைங்களுக்கு ஆலோசனை குடுக்காம ஒரு சப்போர்ட்டா இருக்கணுன்றீங்க.
Yes,
ஒரு ஆதரவா இருக்கணும் அப்படின்றீங்க.
மை என்னன்னா teach by example.
ம்.
That I think is the most powerful teaching.
சரி, ஓகே. நீங்க இந்த சைடு சொல்ட்டீங்க. இப்ப பிள்ளைங்க என்ன பண்ணலான்னு சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரி அ குழந்தைங்கள வந்து கேர் எடுத்துக்கிறதுக்கு ஃபோன வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிரணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்,
ஸோ இப்போ ஊர்ல வந்து பெற்றோர்கள் இருப்பாங்க.
ம்,
பிள்ளைங்க வந்து இங்க சிட்டில வேல பார்த்துட்டு இருப்பாங்க.
ரைட்.
எப்படி வந்து இவங்க அந்த அந்த அவங்களோட பெற்றோருக்கு ஆதரவு குடுக்கலாம்? அவங்களுக்கு ஏதோ உடம்பு சுகம் இல்ல. அந்த மாதிரி டைம்ல இவங்க எப்படி அவங்களுக்கு ஆதரவு குடுக்கலாம்னு நெனைக்கிறீங்க?
First stay in connection with your parents. உங்கள் அப்பா அம்மா கிட்ட எப்போவுமே கனெக்ஷனோட இருக்கணும்.
ம்.
ரைட்? எப்படி இருக்கீங்க, எதுவுமே பேசாது, நத்திங் டு டாக் இருந்தாலும் ஜஸ்ட் எப்படி இருக்கீங்க.
ம். டெய்லி காலையில ஃபோன் பண்ணி நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல night phone பண்ணி எப்படி இருக்கீங்க?
Yeah, night phone. Again it's same love and affection. நீங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, நான் வந்து உங்களை இப்போ பார்க்க போகிறேன், என் வாழ்க்கையில் இதான் நடக்குது, ஜஸ்ட் அப்டேட்டிங் தம்.
ம். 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 ம்.
எனக்கு இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, I you know I went out with friends.
ம்.
So that gives them a lot of that. என் குழந்தையில வாழ்க்கையில் நான் இன்னும் இருக்கேன், அந்த கனெக்ஷன்.
அந்த கனெக்ஷன், அந்த தொடர்பு வந்து கட் ஆகாம அப்படியே Flow ஆயிட்டே இருக்கு அப்படின்றீங்க.
எஸ் எஸ் Yeah. ஸோ இங்கிலீஷில் நான் ஒரு ஃப்ரேஸ் எப்படின்னா, to honour differences, right, to and make connections.
ம். ம்.
Yeah, parents and child வித்தியாசம் இருக்குது.
ம்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட ஜென்ரேஷன், என் ஜென்ரேஷன், எங்கள் எங்கள் அப்பாவோட அப்பாவோட ஜென்ரேஷன் எல்லாமே வேறு வேறு.
ம்.
பட் அந்த டிஃப்ரென்சஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணால் and make connections.
ம்.
It's okay to have differences.
ம்.
It is important to have differences.
ம். ம்.
But அந்த டிஃப்ரென்சஸ் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், we honour that, value that and then make connections.
ம். Okay. So நல்லா அருமையா சொன்னீங்க. ஸோ இப்ப வந்து இன்னொன்னு ஒண்ணு கேட்கணும்னு நெனச்சேன். இப்ப வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில நம்ம நாடு வந்து கடந்து போயிட்டுருக்கு. இல்லையா? இப்ப வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு குழந்தை இருக்கு.
ம்
ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ரொம்ப குளோஸ்டா இருக்கிற மாரி ஃபீல் பண்ணுவாங்க பேரண்ட்ஸ்.
ம்
ஏன்னு கேட்டா, முக்காவாசி அவங்க வந்து ஃபோன்லேயே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்
இவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க வேற ஜெனரேஷனா இருப்பாங்க. இல்ல வேல பார்த்துட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பிள்ளைங்க வந்து அவ்வளோ தூரத்துக்கு அவங்க கிட்ட பேச மாட்டாங்க.
ம்
ஏன் இப்படி நடக்குது? இல்ல இத எப்படி வந்து அ நம்ப சால்வ் பண்றது?
ஏன் நடக்குதுன்னா, அது சின்ன வயசுலேயே the parents வந்து அந்த குழந்தைங்களுக்கு சேஃப் ஸ்பேஸ் கொடுத்ததில்ல. நீ என்ன இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீமாக அதை சால்வ் பண்ணலாம், அந்த சேஃப் ஆஃபர் பண்ணதில்லை. ஸோ இப்போ ஸோ பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் குழந்தைக்கு எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்கள ட்ரஸ்ட் பண்ணல.
ம்.
They will have my back. நான் என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா அம்மா என் கூட தான் இருப்பாங்க, என்னை ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அது ரொம்ப பெருசாக நான் பார்க்குறேன் நான், that feeling of feeling judged.
ம். அதுதான்.
ஸோ அந்த safe space they can offer, the stability, the consistency, அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இந்த பேரண்ட்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு மாட்டி ஒரு பிரகாரம் சொல்கிறாங்க, நாளைக்கு வேறு மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாற்றிக்கிட்டே இருக்கிறதுல குழந்தைங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
என் சூழ்நிலைய அப்பா, அம்மா புரிஞ்சிக்கல அப்படின்னு நெனைக்கிறாங்க.
நீங்கள் புரிஞ்சு அது ஒரு விஷயம். பட் அவங்களோட மைண்டே கூட மாற்றிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு இப்போ நான் ஒரு ஃபேமிலியில் பார்த்தேன், டாட்டருக்கு சன் இருக்குது.
ம்.
சன் என்ன வேணால் பண்ணலாம், டாட்டருக்கு வேறு வேறு ரூல்ஸ்.
ம். ம்.
ஸோ நீ பையன், நீ பத்து மணிக்கு மேலே வரலாம், நோ ப்ராப்ளம்.
ம்.
பொண்ணாக இருந்தால் நீ ஏழு மணிக்கு வரணும் வீட்டுக்கு. ஸோ அவங்க புரிய மாட்டேங்குது, ஏன் இந்த வித்தியாசம், ஆணும் பெண்ணுக்கும் ஏன் இந்த வித்தியாசம்?
ம். ம்.
ஸோ இந்த வித்தியாசத்தில் வளர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகுது.
ம். ம்.
ஸோ அந்த அப்படியே அந்த த ப்ராப்ளமேட்டிக் பிலீஃப்ஸ் அப்படியே அந்த ஜென்ரேஷனுக்கு போயிட்டே இருக்குது. So one generation to the next generation, next generation இந்த ப்ராப்ளமேட்டிக் பிலீஃப்ஸ் போயிட்டுருக்கு.
ம். ம். ஸோ இது நல்லா சொன்னீங்க. அடுத்தது இந்த புதுசா கல்யாணம் ஆவுறவங்க. இந்த புதுசா கல்யாணம் ஆவுறவங்களும் வந்து டக்குன்னு எல்லாமே அவங்க இவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இவங்க அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்ப இந்த செல்ஃபோன் வந்த பிறகு மெசேஜா அனுப்ப வேண்டியது, இல்ல ஃபோனா அனுப்ப வேண்டியது. அவங்க அடுத்த சைட்லேருந்து ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா, அதோட You know like they want to call it off. இது எனக்கு தேவையில்ல. இந்த மா இவனுக்கு சரியா எனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான் என்ன. இந்த மாப்பிள்ளைய புரிஞ்சிக்க மாட்டேன்றான். இல்ல இந்த பொண்ணு என்னைய புரிஞ்சிக்க மாட்டேங்குது. இது மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு பசங்களுக்கு. ஏன் அந்த மாதிரி மைண்ட் செட் வருது? இல்ல இத எப்படி ஹேண்டில் பண்றது? ஏன்னா ஒரு திருமணம் அப்படின்றது வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா நெனைக்கிறாங்க. ஆனா பேரண்ட்ஸுக்குமே வந்து இப்ப அத எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. அத எப்படி நம்ம சரி பண்றதுன்னு தெரியல. நீங்க அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ கப்புள்ஸ்க்கு என்னென்னா,
நீங்க வந்து இப்ப கப்பிள்ஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ நீங்க வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கும், இப்ப கல்யாணம் ஓகே இந்த பொண்ணு இந்த பையன தான் கல்யாணம் பண்ண போறா அப்படின்றவங்களுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
ம் அதான். ஸோ நான் பிஃபோர் மேரேஜ் பற்றி பேசுகிறேன். ஸோ let's say engagement ஆயிருக்கு.
ம்.
ஸோ I would suggest வந்து ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்.
ம்.
மேரேஜில் என்ன எதிர்பார்க்க முடியும்? நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு. I like this research, Gottman அப்படின்னு, ஜான் காட்மன்.
ம்.
அவர் ஃபார்ட்டி இயர்ஸாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. All sorts of couples is our research பண்ணியிருக்காரு. Same sex couples, heterosexual couples, newly married, forty years married. நம்மளுக்கு நாலேஜ் இருக்குது, எக்கச்சக்க நாலேஜ் இருக்குது.
ம்.
ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, John Gottman couples that did well அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. Couples that did wrong mistakes and and they call them disasters அவங்க கிட்ட இருந்தும் கற்றுக்கிட்டாரு. So this knowledge is there that how to make a marriage work. புக்கே எழுதியிருக்காரு.
ம்.
Okay, I think when two people are engaged, they need to kind of understand this. What is marriage?
ம்.
மேரேஜ்னா என்ன?
ம்.
It's not என்னோட ப்ராப்ளம்ஸ் மேஜிக்கலாக மாறும், டிஸப்பியர் ஆகாது, ஆகிடும்.
ம்.
எனக்கு லோன்லினஸ் அப்படியே போயிடும்.
ம்.
Now two இன் முன்னாடி I was earning one lakh, now it's it's three lakhs.
ம்.
அது கிடையாது. It's more, right? You are spending your life with this person, you are marrying the family.
ம். ம்.
நம்ம இந்தியாவில் அப்படி தான், you are marrying the family. சரி, ஸோ கல்யாணம்னா என்ன, மேரேஜ்னா என்ன, என்ன எதிர்பார்க்க முடியும், நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன இந்த கல்யாணத்தில், இந்த மேரேஜில்.
ம்.
So what makes a good marriage? அதை first I think knowledge is important.
ம்.
அந்த அந்த ஞானம் வந்தால் then we can understand how to make this marriage.
அதாவது ஒரு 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 திருமணம் அப்படின்னா உடனே வந்து அந்த நாலு பேர பத்தி தான் பேசுறாங்க. ஸோ அந்த நாலு பேர் ஊர் என்ன பேசும்? உலகம் என்ன பேசும்? அவங்க என்ன பேசுவாங்க? இவங்க என்ன பேசுவாங்க? இது மாதிரி விஷயங்கள் வந்து இளைய தலைமுறையினர் அது அவங்கள எவ்வளோ பாதிக்குதுன்னு நீங்க நெனைக்கிறீங்க?
நிறைய பாதிக்குது.
ம்.
Because அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தானே சொல்லி தானே நம்ம வாழ்க்கையை லீட் பண்ணுறோம்.
ம்.
அது டேமேஜ், ரொம்ப டேமேஜிங் அது. I can't be myself. நான் யாருன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன யோசிக்கிறானோ அது பிரகாரம் தான் நான் என் வாழ்க்கையை நடத்துகிறேன். It destroys the marriage.
ம்.
ஸோ அடிப்படையா ஒரு குடும்பம் வேணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில, இல்ல ஒரு கல்யாணம் ஆகப்போற மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இடையில ஒரு நல்ல புரிதல் இருந்தா தான் வந்து வெற்றிகரமா இருக்கும் அப்படின்றீங்க.
புரியறதுக்கு மேலேயும் இருக்குது.
மேலேயும் இருக்கு.
There's love, there's compassion இருக்கணும். Gentleness, that's what the research இந்த காட்மேன் சொன்னேனே, be gentle with your partner. Even அந்த கோவமாக இருக்கிற டைம் கூட வென் நீங்கள் ஜென்டிலாக இருக்கிறதுல எவ்வளோ it's healing.
கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்றது.
நிதானமாக நிதானமாக பொறுமையாக ஜென்டிலாக அந்த எஃபர்ட் நம்ம போடுறது will change our marriage.
ம். நிதானமா சொல்றது. ம். ம். So நேயர்களே, நீங்க இதுவரைக்கும் வந்து மனநலத்த பத்தி நீங்க கேட்டீங்க. அதாவது நம்ம என்ன நெனச்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு பிரச்சனைய சொல்ல வந்துச்சு அப்படின்னா, "ஆ போ நீ அத அதெல்லாம் நீ ஒரு பெரிய பெருசுபடுத்தாத" அப்படின்னு நம்ம வந்து குழந்தைங்கள ஒதுக்கிடுறோம். இல்ல பெண்கள் பெண் குழந்தைகளா இருந்தாலும், பையன்களா இருந்தாலும், சரி பரவால்ல அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள மட்டுப்படுத்திர்றோம். ஆனா நம்ம உண்மையாவே குழந்தைகள் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வழியா கடந்து போறாங்க அப்படின்றத நம்ம நேர்ல பார்த்ததில்ல. பள்ளிக்கூடங்கள்ல நெறைய நடக்கலாம். இல்ல அவங்க அ வேற இடங்கள்ல வந்து வேற பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் வந்து அவங்க நம்மகிட்ட சொல்றதுக்கு முதல்ல அவங்க நம்மள நம்பணும். அடுத்தது அப்படி ஏதாவது பாதிப்புகள் நடந்திருக்கு, இல்ல அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி சூழ்நிலைய கண்டா பயப்படுது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா, நீங்க வந்து உடனடியாக ஒரு மனநல மருத்துவர நீங்க அணுகலாம். அ அது மட்டும் இல்லாம உங்க பிரச்சனைக்கு அ தீர்வு காண்றதுக்கு நெறைய வழிகள் இருக்கு. அதுல வந்து ஒரு மர மனநல மருத்துவர்ன்றது வந்து உங்களுக்கு முக்கியமா தோணணும். ஏன்னா, அ இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்ம வெறும் தொழில்நுட்பத்தையே வந்து நம்ம அ நம்பிக்கிட்டு இருக்கோம். இல்லன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பார்த்தீங்கன்னா, உடனே வந்து நம்ம அ இணையதளத்த நாடுறோம். ஏன்னா, அதுல வந்து இமிடியேட்டா நமக்கு நெறைய விடைகள் கிடைக்குது. அந்த மாதிரி செய்யாம, குடும்பத்தோட உட்காந்து பேசுங்க. அப்பா, அம்மாவோட உட்காந்து பேசுங்க. இல்ல அவங்களால முடியல அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள் கிட்ட பேசலாம். இல்ல வந்து மனநல மருத்துவர அணுகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம், thank you.